வெற்றி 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 என எட்டு திக்கு கொட்டு முரசு. அச்சம் கொண்டார் அவலம் கண்டார். அகற்றவர் நிறுத்தி உச்சமாய் வீரத்தில் மிச்சமாய் பகைவர் சேனைக்கு துச்சமாய் கருதுகின்ற வீரன் யார்? அவன் களத்திலே கொடி வேலை நாளை வெற்றி வந்த வீரனை தோல் துணிக்கு வாளுக்கு மாறனை பாரிக்கு அடையாளம் காட்டி அவன் பொங்கி வரும் மதையானைக்கு மார் கொடுப்பான். சீரி வாளுக்கு வேலுக்கும் தோல் கொடுப்பான். ஏன் அவனுக்கு பால் கொடுத்தார் மூத்தமாமணியை. மரவர சொத்தே தேர்ந்தார் தேடி தமக்கு எனக்கு நீ நாளை களம் புகுந்தால் உன்னுள்ளே வீரம் புகழாம், விவேகம் புகழாம், வீரத்தால் விளைந்த அகங்காரம் புகழாம். அச்சம் புகழாது என் மகனே பாலோடு வீரத்தை புகட்டி வளர்த்த இந்த தமிழகத்திற்கு முதல் வணக்கம். இந்த மணிவரி நாட்டை சத்தியம் என்ன செங்கோலை தாங்கி சாத்தம் என்ன சிம்மாசனத்தவன்று சக்கர என்று மக்களுக்கு யாரும் குறையும் இல்லாமல் மிக்க புகழோடு மணிமாறன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அதிகாலை அவை கூடாரமாக
வாழ்க
நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வணக்கம்.
நல்லா நல்லா வணக்கம்.
நீ நலமோடு
நான் வயசுக்கு வந்துட்டேன், நான் வயசுக்கு வந்துட்டேன்.
எவன் ஆண்மகன் வயது வந்தான்? என்ன சொல்ற?
ஆமா, எங்க அம்மா சொன்னாங்க, எப்பயா நீ வயசுக்கு வந்துட்டா, டேய் டேய் ஊரை சுத்தாதடா கம்யூனிட்டி
என்ன சொன்னாங்க? யார யார சொல்ற?
அப்படின்னு எங்க அம்மா சொல்றாங்க.
உங்க அம்மா உன்ன சொன்னாங்க.
பையா நீ வயசுக்கு வந்துட்டுடா, ஊரை சுத்தி இருக்காதா, காலா காலத்துல பண்ணிக்கிறா பையா, பண்ணிக்கிறா.
பண்ணிக்கடா, யார பண்ணிக்கடா? பண்ணிக்கடா போய்யா.
ஐயோ, எங்க அம்மா என்ன சொல்றாங்க, பண்ணிக்கிறா பண்ணிக்கிறா.
உங்க அம்மா உன்ன சொன்னாடா, நீ ஏன்டா என்ன சொல்ற?
நாங்க மோ என்னம்மா பண்ணிக்கிட்டுன்னு கேட்டேன் நான். அதுக்கு சொன்னாங்க இந்த கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
உன்ன மாதிரி வீட்டு கிடங்காத காலைக்கெல்லாம் ஒரு கால் கட்டி உனக்கு
நான் கால் கட்டி பால் கற போறேங்களா
ஒரு பெண்ணை பார்த்து மனமளித்து விட்டார். அவ காலோ கதி எனக்கு இருப்பான்.
சொன்ன உடனே எனக்கு குசு வந்துச்சு. ஐயோ கல்யாணமா கல்யாணமா அம்மா முதல்ல பண்ணி வைப்பா பண்ணி வைப்பான்னு உடனே எங்க அம்மா நான் நேரா பொண்ணு பார்க்க கிளம்பிட்டோம்.
குஷி குஷி வந்தது. சரி
நேரம் பொண்ணு பார்த்துட்டோம்.
பாத்துட்டியா?
பொண்ணு யார் தெரியுமா?
யாரு?
எங்க அண்ணன் வீட்டு பொண்ணு.
அண்ணன் பொண்ணை எவனா கல்யாணம் பண்ணுவானா?
நாங்க லூசா மென்டலா என்ன பேச சிடன் பிளீஸ் கமான்.
என்னடா சொல்ற? ஒழுங்கா சொல்லு.
எந்த மென்டலா அது கல்யாணம் பண்ணுவானா?
அண்ணன் பண்ண சொல்ற?
அப்படி என்ன இரான் கொஞ்ச நேரம் இறான், அதுக்காட்டி நான் உங்க அர்ஜென்டா சுடுகுள் மாரி வந்துக்கிறேன்.
சொல்லு சொல்லு.
நீ போட்டு வச்சு சேலை தமிழ் உட்கார வந்தானா ஏன் அஞ்சு ரூபா குய் போச்சு வாங்கி வாங்கலாம் போட்டு ஓட்டி போடுறேன் நான்.
டேய் சொல்ற சொல்ற.
அப்ப போய் அஞ்சுக்கிறாரு அடிக்கிறாரு போட்டு நான் தம்பி இருக்கா, நாங்க ரெட்டில போக கூடாது ஒத்தையில போனோம் அப்படின்னு எங்க அண்ணன் விட்டு போன தள்ளிக்கினேன்.
டேய் டேய் அப்படி விளங்காதவனே, அண்ணன் உன்னை தள்ளி போறதில்லை, அவளை அழைத்து கொண்டு
ஆ தள்ளிக்கினேன். அதான் வராது, தள்ளிக்கின்னு தான் எனக்கு வரும். ஆ நான் லோக்கல், நீ மன்னர், நீ அப்படி பேசு நான் இப்படி பேசுறேன், ஓகே ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆயிடலாம்.
லோக்கல், நீ லோக்கல். சரி விடு சரி விடு சரி விடு.
அதனால என் அண்ணன் விட்டு போன தண்ணியில நான் நிறைய எங்க தெரியுமா போறேன், நான் சனைக்கு போறேன்.
எங்க போன? விளங்காதவன்.
இடம் இல்லடா, சென்னை சென்னை.
ஆ இல்ல சனிக்கு போறேன், சனிக்கு போறேன்.
திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உள்ளங்கள் இருந்தன லாபம்.
ஆ தெரிஞ்சில்ல தெரிஞ்சில்ல, இந்த கம்யூனிட்டி திருந்த மாட்டான் தெரிஞ்சில்ல. ஏன் திருத்துறீங்க? உங்க வேலையை பார்த்து நீங்க போங்க.
சரி விடு, திருத்த முடியாது.
அந்த கம்யூனிட்டி பண்ண அம்மான்னு போயினே இருக்கிறான். திருத்துன்னு திருத்துன்னு சொல்லிட்டு ஏன் வாங்கி கட்டிக்கிறீங்க நீங்க?
சரி விடு.
ஆ அதனால நேரா சனிக்கு போனோம்.
சரி சரி.
போய் இறங்கிட்டோம். இறங்கணுன்னே பொண்ணு பார்க்க கிளம்பிட்டோம். சரி போறோமே, சும்மா பார்க்க கூடாது, பொண்ணு பார்க்க போறோமே அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஜுவிட்டு கடைக்கு போயிட்டேன்.
ஜூட்டா படுவா, ஜுவிட்டு இல்லடா, சுவிட்டு சுவிட்டு சுவிட்டு.
ஆமா கிடையாது, ஜுவிட்டு ஜுவிட்டு ஜுவிட்டு.
ஓ, உன்னை திருத்த முடியாது.
ஆ அந்த கடைக்கு போயிட்டேன். அங்க போனா மைசூர் பாக்கு, ஜிலேபி, ஜாங்கிரி, லட்டு.
மைசூர் பாக்கு, ஜிலேபி, ஜாங்கிரி, லட்டு.
ஏ லவடா, பலகாரம் பேர் லவடாங்க.
பலகாரம் பேர் லவடா.
ஏ டோரா ஓட்டு முதல்ல தான்
என்ன பலகாரம் பேர் லவடா?
பலகாரம் பேர் லவடாங்க.
எப்படி?
இந்த செங்கல் மாரி இருக்குது பேரு, அது மைசூர் பாக்கு.
ஆமா, மைசூர் பாக்கு
இந்த ஜிலேபி இந்த ஜாங்கிரி ரவுண்டா இருக்கும், ரவுண்ட் ரவுண்டா இருக்குது பேரு.
ரவுண்டா,
அது மாதிரி ஜாங்கிரி குண்டு குண்டாக்குது பேரு.
ஜாங்கிரி,
அது மாதிரி லட்டு ஆ உதிரி உதிரி ஆகுது.
லட்டு.
அது மாதிரி லவட்டா.
ஏ, அது லவடா இல்லடா, பூந்தின்னு சொல்லுவாங்க.
அது ஒரே கலந்தா பூஞ்சி, பல கலந்தா லவட்டா.
ஓ, அப்படி போறியா நீ?
ம் எல்லாத்துலயும் இருபத்தஞ்சு கிராம் இருபத்தஞ்சு கிராம் வாங்கிக்கின்னு
எங்க அப்பா ஒரு ஊரே சாப்பிடலாம்.
ஏங்க நான் ஊர் சாப்பிட்டு வாங்கி போறேன். நான் கட்டி போற பொண்ணு சாப்பிட்டு வாங்கி போறேன்.
ஓஹோ, மனைவிக்காக
நான் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி போவேன். ஏன் தெரியுமா வாங்கி போல? வாங்கி போனா இப்பதான் கேட்காம சக்கரை நோய் வந்துக்குது.
வந்துடுது.
நானே வாங்கி குத்துட்டு நானே ஆஸ்பத்திரிட்டு போறேன்.
அடே, சிக்கனத்தை கையாளுற, பரவாயில்லடா.
ஆ கொண்டு போய் கொண்டு போய் மாத்திரை வாங்கி வரணுமா சுகருக்கு?
சரி சரி சரி, பரவாயில்ல.
அதனால எடுத்து போறேன். போயிட்டு அவங்க ஓட்டாண்ட போயிட்டுங்க. போய் பொண்ணை பார்த்துன்னு சூப்பர் பிகருங்க, சிலுக்கு அது ராதா மொத்தத்தில் அவன் நக்குமா
ஆஹா, ராதா நக்மா.
ஏதோ ஒண்ணு. அம்மா கட்டினா இவனை தான் கட்டுவேன், இல்லைன்னா தூ மாட்டி செத்துருவான்ட்டேன்.
அப்படி ஒரு நிலையில
விட்டுட்டு எங்க அம்மா சொல்லிட்டாங்க, இந்த பொண்ணு உனக்கு கட்டி வேண்டாம்னு சொல்லிட்டு. விட்டுன்னு நான் சொல்லிட்டேன், அம்மா இன்னைக்கே நிச்சயதார்த்தம், இன்னைக்கே முதல் உருவு, இன்னைக்கே கல்யாணம்.
விளக்காடுற பயணம் தொலைவா இருக்கு, நிச்சயம் பண்ணலாம்.
ஆ நான் லூசா மண்டலா, நான் நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு வந்துடும், வேற எவனா தள்ளி மூடுவான்.
எவனாகிலும் முதலீடு பண்ணி கல்யாணம் பண்ணுவானா? ஏன்
இன்னும் காலம் கெட்டு கிடக்குது. அதனால முதல்ல டேய் அந்த பட்டா பண்ற சேர் ஓட்டி கிடக்கான்.
பட்டா பண்ணாதுன்னா சேடை ஓட்ட முடியாது.
நான் ஓட்டுவான் ஓட்டுவான் நான் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணி கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
நீ ஓட்டு விடாப்பா. சரி, கல்யாணம் பண்ணி போச்சு.
கல்யாணம் முடிஞ்சு என் வீட்டுக்கு வந்தேன். எங்க அம்மா சொன்னாங்க, டப்பையா நீ பட்டினி ஆடுறா, இங்கே ஃபுல்லா சாப்பிட்றாதே, நான் தான் உனக்கு சமைச்சு போட்டுங்கிறேன், எனக்கு சாப்பாடு போட்டு சரியா செய்ய தெரியாது, அதனால மாமியா வீட்டு போனா விருந்து போடுவாங்கடா,
ஆ, சாப்பிட்றாரு, சமைச்சு போட்டு தெரியாது. ஒருவேளை விழுந்து மரும பிள்ளைக்கு
அங்க போய் நல்லா கட்டு கட்டுறா, ஒரு நாள் பட்டினி ஆடுறான்ட்டாங்க.
ஒரு நாள் பட்டி
அதனால ஒரு ஒரு நாள் ஃபுல்லா பட்டினி இருந்தேன்.
அட பாவி
ரெண்டாவது நாள் என் பொட்டாட்டி முன் பஸ்ஸுக்கு ஏற்றி அமுச்சிட்டு நான் பின் பஸ்ஸுக்கு ஏறி போறேன்.
ஏத்துட்டு பின்னாடி போறேன்.
போயிட்டு அந்த ஊரு கூட்டு ரோட்ல இறங்கினேன்.
என்னாச்சு?
ஜனா ஜான்னு பாத்துக்குது, பல உண்டு மறுப்புல வரான், பல உண்டு மறுப்புல வரான்னு அவங்கெல்லாம் பார்த்துன்னு எனக்கு குசு வந்துச்சு.
ஏ, வெளியே இந்த மரும பிள்ளை வராரு அப்படின்னு டேய் குஷி வந்துருச்சு.
நான் தலை குஞ்சிக்கினே போறேன். நான் ஆனா ரெண்டு ஆயா பேசுது, இன்னாடி பல உண்டு மறுப்புள்ளிக்கு நரம்பு தலைச்சா தலை கோழி மாதிரி குஞ்சிக்கினே போறானேன்னு சொல்லிட்டு.
நானப்பட்டு போறேன். நானு தன் தரத்தை தானே குறைஞ்சிக்கிட்டு
இதெல்லாம் நான் கண்டுக்கல. நேரா வீட்டுக்குள்ள போய் நோஞ்சிட்டேன். நான் நோஞ்சிட்டான் தான் எங்க மாமியாக்காரி ஓடுறா ஓடியாரா ஓடுறா ஓடியாரா புள்ளிமான் மாரி குதிக்கிறா.
அடடே அடடே அடடே, என்னன்னு
அப்போதான் நான் நினைச்சேன் நான், அதான் இவளை கட்டு நான் வாத்தாலே கட்டிருக்கலாம் போல.
விளங்காதவனே. இப்ப ஏறோ அப்படித்தான் நினைக்கிறான். கொஞ்சம் மாமியா இளமையா இருந்து அவ கொஞ்சம் பாசத்தை காட்டினா மனைவி விட்டுறான், மாமியாரை வச்சுக்கிறான்.
ஐயா அதுல அதுல நீ ஓடுறாலும் ஒரே பழைய எப்படி செய்ய போறான்?
நீ அந்த வர்க்கம் போல இருக்குது.
எங்க அம்மா சொன்ன சரியா போச்சு சொல்லிட்டு நடு விட்டு உக்காந்துட்டேன். தலைவாய் இலை போட்டாங்க.
மரும பிள்ளையாச்சு.
இலை போடணும். எங்க மாமியாக்கா தூக்கின்னு வரா போன் சட்டி பாய் போன் சட்டி அவுத்து இந்த வச்சுக்குது.
அந்த கா அந்த காலமெல்லாம் அந்த காலம் போச்சு பெருசு.
தூக்கின்னு வரா போற போன் சட்டி ஆட்டிக்குன்னு வரா. அப்படியும் அப்படியும் அவள் நல்லா குண்டா இருக்கும், ஆட்டிக்குன்னு வரா. ஆஹா இவ்வளோ பழ போன் சட்டி இந்த வச்சுக்குது.
இருக்க அப்படி
பழக்கார எப்படிறான்னு உக்காந்துட்டேன். வந்த உடனே ரெண்டு உண்டை எடுத்து வச்சாங்க.
அப்படியா
அதை பார்த்து வாஜா வந்துச்சு.
என்னடா சொல்ற?
விருந்து விருந்து நாங்க கட்சியில் பார்த்தா மாமியார் பண்ணி புட்டி வைக்கிறா.
விளங்காதுங்க. எந்த மாமியாராவது மருமக பிள்ளைக்கு பண்ணி விட்டு வைப்பாளா?
அதை தான் நான் கேட்டேன், மாமியார் விருந்து வைப்பேன்னு சொன்னாங்களே பண்ணி புட்டி ஏன் வைக்கிறேன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, மறுப்புள்ள இது பண்ணி புட்டு இல்லை, இது பேர் ஜிமுலுன்னாங்க.
அட பாவி, கிடைக்காத பலகாரம் வச்சடா.
சரி ஜிமுலுன்னு சொல்லிட்டு என்னென்ன போட்டு செய்யணும்னு கேட்டேன்.
கேட்ட கொட்டை வடை
கலா கலா கொட்டை கவுரு வடை வெள்ளம் மூஞ்சி போட்டு உரல ஜிங்கி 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 இடிச்சு எடுத்துன்னு வந்தேன். நீ என்ன இடிச்சாலும் என் கண்ணுக்கு பண்ணி புட்ட பண்ணி புட்டு தான் தேவையில்லை சாப்பாடு அப்படி நேரமா தெருத்துல உக்காந்துட்டேன்.
பண்ணி விட்டதா? அப்படி அவ்வளவுதான்.
இந்த தெருத்துல எது கட்டான்னு தெரியுமா?
ஏன் கட்டுறாங்க?
மறுப்புல கோசினா வந்து உக்காந்துட்டான்.
இப்ப யாரும் கட்டுறது இல்லை.
ஆ நான் வந்து உக்காந்துட்டேன். உடனே என் பொண்டாட்டி ஓடியாரா, எங்க தப்பா நினைக்காது, எங்க அம்மா தெரியாம செஞ்சிட்டாங்க, நாளைக்கு எதனா குஞ்சு குஞ்சு அடிச்சு போட சொல்றேன், கோழி குஞ்சு அடிச்சு போட சொல்றேன், நீங்க வாங்கண்டா. ஏய் உம்மால போடி வாத்தா பண்ணி போட்டு போறா பேச்சு பேச்சு உங்க அம்மா.
ஏய் போடி
ஏய் போடி நம்பர். அவன் நேரா போனா பத்துட்டான், நடையில பார்த்துட்டான்.
வரட்டு வரட்டு கருவம்.
உன்னை எங்க மாமியார் ஓடியாரா, ஒரு புள்ள ஒரு புள்ள கொஞ்சம் காலமா ஒரு புள்ள, நான் தெரியாம சேர்ந்து மறு புள்ள, நாளைக்கு எதனா அடிச்சு போடுறேன் உனக்கு, நீ கவலைப்படாதே வா அப்படின்ட்டான். ஏய் உங்க அம்மா போடி உள்ள நம்பர்.
ஏய்
அவன் நேரா போய் பார்த்துட்டான்.
ஏ
இவன் ரூம்ல பார்த்துட்டா, இவன் நடையில பார்த்துட்டா, நான் தின்னமலா போன்னு உக்காந்துக்கிறேன். ஒரு நாள் ஃபுல்லா பட்டி கொட்டல பரட்டுது.
பட்னி பசி கொடுமை
போய் சாப்பிட்டுலாம் பார்த்தா அசிங்கமா போடுமே, மறுப்புள்ள மானம் போடுமே சொல்லிட்டு தம்முன்னு உக்காந்தேன்.
மானம் கட்டு விடுமே.
மணி எட்டாச்சு, இனிமே வேலைக்கு ஆகாது. சரி உள்ள போய் படுத்து தூங்குவோம், காலையிலே சாப்பிட்டுக்கலாம் அப்படி நேரா போனா நடையில பாய் போட்டுக்குது.
பாத்துக்கலாம்.
என் பொண்டாட்டி கோட்டை விட்டு தூங்கி கிடக்குறான், நல்லா துண்டுக்குறா பழுகுதோ, கோட்டை விட்டு தூங்குறான்.
சாப்பிட்டுதாச்சு.
சரி பக்கத்துல போய் பார்த்தேன், தூக்கமே வரல. போடணும் பண்ணு படுக்கிறேன், கொட்டையில பரட்டுது.
பசி கொடுமை வரல. அப்படியா?
ஏந்து உக்காந்தேன். மணி பன்னெண்டு ஆச்சு, லைட்லாம் நிறுத்தி சைலண்டாக்குது.
ஏன் சப்தமா இருக்கு?
ஆ அந்த சிமிழிச்சாங்க போரு, அந்த ஓரல எங்க பக்கத்துல தாங்கிறாப்புளுக்கு.
அந்த வாரம் அங்கதான் இருக்கு.
ஆ இந்த வெள்ளம் கவுருவாடை கலாவாட்டம் போட்டு விற்சாங்களே, வாசனை கம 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 கமன்னு வருது, அருமாக்குது வாசனை.
ஆமா ஆமா, இருக்கத்தானே செய்யும்.
அடடா வாசனையே இவ்வளவு அருமாக்குது, பலகாரம் எப்படி இருந்திருக்கும், நம்ம தான் தெரியாது விட்டுமா.
இருக்க அப்படி விட்டுமா அப்படி
சரி பரவாயில்ல, இவங்க தூங்குறான் அவங்க தூங்குறான், யாருக்கு தெரியாம கொஞ்சோண்டு அள்ளி சாப்பிடலாம் அப்படின்னு மோந்துக்கினே போய் ஓரல கை விட்டேன்.
அப்படின்னு விட்டியா?
பிசு பிசுன்னு
அது வெள்ளமா
கொஞ்சம் வேசி நக்கனேன். ஐயா உங்க வீட்டு ருசியா எங்க வீட்டு ருசியா சூப்பர் ருச்சி உங்க அம்மா ஏய் அப்படின்னு சொல்லிட்டு வேசி வேசி நக்கனேன்.
நக்கிட்டியா? சூப்பரா நக்கிட்டியா?
இனிமே வைக்க முடியாது, ஆபத்துக்கு பாம்பு இல்ல, அவசரத்துக்கு இது இல்ல, தலை உள்ள விடுறா அப்படின்னு நேரா தலை உள்ள விட்டேன்.
முடியாது. உரல்ல தலை விட்டியா?
உள்ள விட்டு நாக்கில ரெண்டு தோய்வு தோய்வனே தோய்விட்டு எடுத்த பாரு, வரல தலை உள்ள போய் மாட்டிக்கிச்சு, அந்த களை ஓட்டுல மாட்டிக்கிச்சு.
கோவிட் என்னாச்சு? யா வரல? என்னது நான் விளக்காது. அந்த காலமெல்லாம் இடித்த பலகாரம் சிதறாம இருப்ப களவோடு ஒண்ணு வைப்பாங்க. இப்ப கிடையாது, இப்ப தெரியாது.
களை ஓட்டுனா சில பேருக்கு தெரியாது. இந்த பிளாச்சு கொத்த நாய் மாட்டிச்சு, அது போல மாட்டிக்கணும்.
மாட்டிக்கினேன்.
மாட்டி இப்படி எடுத்து வங்கிற எடுக்க முடியல இதுக்கு மேல இப்படி நம்பாரு. உங்க பாயங்காடி வச்சு நம்ம டமடமானு வீது. உடனே எங்க மாமியார் ஏந்து, ஏய் யார் ராத்திரன்னு.
ஏய் யாரா திருடன்?
உடனே நான் பாரு மியா மியான்னு அப்படியே பட்டுட்டா. நான் எடுத்து எடுத்து பார்த்தேன், எடுக்க முடியல. அப்படியே தடவினா தோட்ட பக்கம் போய்ங்கிறேன் நான்.
மெல்ல போயிட்டேன்.
ஆ அங்க போய்க்கினே இருந்தேன், வேச்சு கட்டிருந்தேன். ஒரு முள்ளு இல்லை மாட்டினேன். அதை பிறந்த மேனில போய்க்கிறேன் நான், ஒண்ணுமே கிடையாது உடம்புல.
அதுவும் போச்சு. பிறந்த மேனியா அட பாவி.
அப்படியே போய்ங்கிற நாலு கால் பாசல.
ஏ புளிய மரம்.
அங்க ஒரு புளி மரங்குது, அங்க போய் முட்டிக்கு நின்றேன்.
அடப்பா,
என்னால எடுக்க முடியல. அப்படியே நாலு கால் பாசல தூங்கிட்டேன் தூங்கிட்டேன்.
அங்கேயே தூங்கிட்டேன் புளி மரத்தடியிலே.
அங்கதான் எங்க மாமியார் பசு மாடு கட்டியிருந்தாப்புல.
ஓ மாடு கட்டுற இடமா?
அது அன்னைக்கு நேரத்துக்கு எங்க ஓட்டுக்குது மேய்து கிடையாது.
பசு மாடு அங்க இல்லையா? ஐயோ.
நான் நம்ம அங்க தூங்கி கிடக்குறேன். நான் மணி வெடிகாலம் மூணு ஆச்சு.
என்ன
எங்க மாமியார் பால் கறக்கிற வழக்கம் போல நேரம் வந்தா கறி விட்டு அவுத்து விட்டான்.
மருமகள் டீயாது போடுவா.
அந்த கம்நாட்டு கண்டுக்கிட்டு அவங்க ஆத்தா யார் மனுஷன் யாருன்னு தெரியாது. நான் நின்று நேரம் வந்து ரெண்டு முட்டு முட்டிச்சு. ஐயோ ஐயோன்னு கத்தலான்னு பார்த்தேன்.
பார்த்தா மாலை கட்டு
கத்தனா மானம் முடுமே மா மான்னு உடனே எங்க மாமியார் ஓடியாந்தான். அவளுக்கு வெடிக்கால கண்ணு தெரியாது போல, மாலை கண்ணு போல.
மாலை கட்டு பாவம். ஐயோ பாவம்.
நேரம் வந்து மாடாங்காட்டு ரெண்டு தட்டி தட்டிட்டு கண்ணிட்டு கட்டிட்டு சொம்புல தண்ணி எடுத்துன்னு வரா. இவன் ஏன் தண்ணி எடுத்துக்கணும் வரா, என்னத்துக்கு வரா, சரி டம்முன்னு பாக்கலாமே அப்படின்னு நான் டம்முன்னு நேரம் வந்து தண்ணி அடிச்சா அடிச்சுட்டு கையாட்டி வச்சாங்க. ஐயோயோ ஐயோயோன்னு கத்த ஆரம்பிச்சான். அவ கத்தனை கத்துக்கு பக்கத்து வீட்டு ஜனம் மூணாவது துணை எல்லாம் பேட்டை அடிச்சு ஓடியாடுறாங்க. என்னன்னு கேட்டாங்க. ஐயோ நேற்று பசுமாடு வாங்கினேன், நாலு காமு இருந்துச்சு, நீ மூணு காமு காணுமாடி. அடி பாயுது மாடுல உங்க மறுப்புள்ள நாங்க. அவ வெக்கப்பட்டு ரூம் உள்ள ஓடனா களவோடி ஒத்து விட்டாங்க. அங்க போச்சு ஓட்டங்க தாங்க வந்து நிக்க.
நான் விளங்காது விளங்காதவன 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 வச்சதா திருட வரட்டுக்காருவான்.
ஐயா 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 உங்களுக்கு எதனா பால் கறந்துக்கிறாங்களா ஐயா?
போனா அறிவு கட்டுறோம். எங்க போனா வரட்டு வந்திருக்க கூடாது.
இது எதுக்கு சொல்றேன்னா, இப்ப ஆடி மாசம் முடிஞ்சு போச்சு. அடுத்தது கல்யாணம் ஏற்பாடு தான். கல்யாணம் பண்ணி போனீங்கன்னா போறது துண்டு வந்துருங்கடா, இல்ல பால் கறந்துருவாங்கடா.
இந்த மாதிரி ஆளுதான் பாலை கறப்பாங்க.
சரி விடு.
விளங்காத ஏன் காலத்தை கட்ட கட்ட கொட்டது.
எதை கேட்டீங்க சொல்லிவிட்ட விட்டு தள்ளி ஏன் சாப்கோ செல்வி கமா எத்தனா
தாய் அன்பு மணிமேகலை என்ற ஒரு பெண்ணை மணந்தி அண்ணவனது ஒரு பெண் குழந்தையை பெற்றார்.
ஏன் சாப்கோ ஓ my God.
பெற்ற தாய் இறந்து விட்டார்.
போட்டமாங்க பொண்டாட்டிய தேவையில்ல போங்க. அவன் தாலி கட்டி ஆயிடுங்க, ஏன்டா தாலி கட்டணும் அப்படி வேதனை படுறான். சில பேர் வெளி சொல்ல வெக்கப்படுறான், சில பேர் டீ கடையில உக்காந்து கிடப்பான், சில பேர் ஒயின் ஷாப்ல பார்த்து கிடப்பான், சில பேர் தான் சாமி சபரிமலை மால் போட்டு ஓடி போறான். ஏன் போறான்?
ஏன்
வீட்டுக்கு போனா அரிசி இல்ல, பருப்பு இல்ல, மிளகா இல்ல, ஆடி மாசம் வந்து சேலை இல்ல, எல்லாம் நாங்க தான் தரமா.
எதை விளங்காதவனே ஆண்மக சம்பாதிப்பது எதுக்கு?
அப்ப ஏறு வேலை நேரத்து விட்டு வச்சுக்கிறான்.
ஏரி வேலையா?
ஆம்பளை ஃப்ரீயா இருக்கா ஏறு
ஏரி வேலையா?
எனது மனைவி இருந்த போது என் மகளை கண்ணை இமைவால் காத்து வளர்த்து விட்டேன்.
எஸ்.
அவள் பெயரோ வேல்விழி.
ஓ நைஸ் நேம்.
வேல்விழியை வெளிநாடு சென்றவன் வந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா அப்படியா?
அவளுக்கு வரனை பார்க்க சொன்னார்.
ஆ போங்க போங்க பார்க்கலாம் முதல்ல.
என்னுடைய மகளை பார்க்க.
நதியாரா நதியாரா நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடிடும்
நானந்த ஆனந்தம் என் சொல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல.
ஓடுவதென்ன மலையை மூடுவதென்ன
வெண்ணிற மேகம் வான் ஓடுவதென்ன, மலையில் ஓடுவதென்ன?
ஓடுவதென்ன மலையை மூடுவதென்ன
நானந்த ஆனந்தம் என் சொல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல.
தேயிலை தோட்டம் ஒரு தேவதையாட்டம் சொல்லுவதென்ன நெஞ்சை அல்லவதென்ன
தேயிலை தோட்டம் ஒரு தேவதையாட்டம், ஒரு தேவதையாட்டம்.
சொல்லுவதென்ன நெஞ்சை அல்லவதென்ன முன்னே
நானந்த ஆனந்தம் என் சொல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல.
வணக்கம். மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து வேல்விழி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய அப்பாவை பார்க்க வேண்டுமே. அப்பா.